Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள்.
இப்போ நாம் பார்க்க போகிறது ஸ்ரீ குரு பகவானுடைய வக்ரமாகிறார். வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க பின்னோக்கி சொல்றது, that is called retrogression. Retrogression செய்யும் பொழுது அவர் பலம் இழக்கிறார். எந்த ஒரு கிரகம் ரிட்ராகேஷனில் வரும்போது பலம் இழக்கும் போது அவருடைய காரகத்தின் தன்மை பலம் இழக்கக்கூடியது. அப்போ அதை வச்சுக்கிட்டு இப்போ இந்த குரு வக்ரமாகிறதுனால 12 ராசிகளுக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் தருவார் அப்படின்றத பார்க்க போகிறோம். அன்பான தனுராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் இப்போ வக்ரம் பெற்று 6ஆம் இடத்துல இருக்காரு. அடடா, ராசிநாதன் 6ஆம் இடத்துல இருந்தால் இன்னும் கஷ்டத்தில் கொடுப்பாரு அப்படின்னு பயந்துட்டு இருந்த உங்களுக்கு நீங்கள் இப்போ பெயர்ந்தது அப்படின்றது 1/5/2024. எத்தனை 5 மாதம், 5 மாதமாக அவதிப்பட்டுக்கிட்டு இருந்த நீங்கள் ராசிநாதன் வக்ரம் அடைஞ்சிட்டாரு, தனக்காரகன் வக்ரம் அடைஞ்சிட்டாரு. அப்போ பிரச்சனையை விட்டு வெளியில் வர முடியுமா? வர முடியும். இதுவரை கடந்த 1/5/2024லேருந்து வாங்கின கடன்கள் அத்தனையும் 15/10/2024லேருந்து 11/2025க்குள்ளார அடைக்க முடியுமா? அடைக்க முடியும். அடடா, நல்ல செய்தி சொல்லியிருக்கிறீங்களே, ஓகே, அப்படியே பார்த்துப்போம். அதை தவிர உங்களுடைய ராசிநாதன் பார்வை பலம் இருக்குது. எப்பொழுதுமே சனி பகவானை பொறுத்தளவுக்கு நின்ற இடத்தையும் பார்த்த இடத்தையும் பாழ் பண்ணுவார் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம். ஆனால் குரு பகவான் நின்ற இடத்தையும் பார்த்த இடத்தையும் பலம் பெற செய்வார் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம். இப்ப 6ல இருக்கிற உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையான 5ஆம் பார்வையா உங்களுக்கு ராசினா 10ஆம் இடமான கன்னியை பார்க்கிறார். இதுவரை உங்களுக்கு உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? உண்டு. என்ன சாமி, ராசிநாதனே 6ல் போயிட்டு அவதிப்பட்டுட்டு கிடக்கிறோம், வேலையில் எப்போ வீட்டுக்கு அனுப்புவான்னு தெரியாமல் இருக்குது, நீங்கள் எப்படி சொல்கிறீங்களே. ஆனால் ராசிநாதன் வக்ரம் பெற்று 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால இதுவரை தொழிலில் இருந்த உத்தியோகத்தில் இருந்த சங்கடங்கள் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, அதுக்கு அடுத்தது 10ஆம் இடம் அப்படின்றது ஜீவனஸ்தானம்னு வேற சொல்கிறோம். ஜீவனத்துக்கு கடந்த 5 மாசமா வரத்துக்கும் போகிறதுக்கும் சரியாக இருந்துகிட்டு இருந்துச்சு. எப்போதுமே நம்மளோட இதை பொறுத்தளவுக்கு சர்வே சக்சீட் டிலைட். சர்வே அப்படின்னா ஜீவிதத்துக்கு போராடுறது, சக்சீடு அப்படின்றது போதுமான அளவுக்கு இருக்கிறது, டிலைட்ன்றது பரம திருப்தியாக இருக்கிறது. அப்போ இந்த கடந்த 1/5லேருந்து 15/10 வரலும் சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. தனக்காரனான குரு 6ல் போய் மாட்டினதுனால இப்போ அவர் வக்கரமானதுனால பொருளாதாரத்தில் ஏற்ற நிலை இருக்குமா? ஏற்ற நிலை இருக்கும். சரி, இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் தன்னுடைய சத சப்தம பார்வையா உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடான விருச்சிகத்தை பார்க்கிறார். அப்ப ஒரு நல்லவர் இன்னொரு துர்ஸ்தானத்தில் போயிட்டார். 1க்கும் 4க்கும் உடையவர் 6ல் இருந்துக்கிட்டு அவர் 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ 12ஆம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு வெளியூர் வெளிமாநிலம் தொடர்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த தனுர் ராசி என்பவர்களுக்கு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போயிட்டு தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். என்ன சாமி இப்படி சொல்றீங்களே, ஒன்றை இழந்தால் ஒன்றை பெறலாம். நம்முடைய வீட்டை விட்டு இழந்து பொருளாதாரம் சம்பாதிக்கிறதுக்காக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போய் தங்கி சம்பாதிக்கிறோம். அப்ப இந்த காலகட்டங்களில் வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது உங்களுடைய ராசியோட இன்னொரு இடமான மீனத்தை ராகு இருக்கார். கோதண்ட ராகுவா இருக்கிறதுனால வெளியூர் வெளிமாநிலம் போறவங்களுக்கு அதில் ஷைன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? உண்டாகும். அந்த நாட்டை சேர்ந்தவங்களோட பார்ட்னர் பிஸ்னஸ் சேர்ந்து ஒரு தொடர் வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இந்த 120 நாளில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அப்படின்னு சொல்லலாமா? சொல்லலாம். இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவானானவர் தன்னுடைய விசேஷ பார்வையான 9ஆம் பார்வையா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான மகரத்தை பார்க்கிறார். இதுவரை திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த தனுர் ராசி என்பவர்களுக்கு திருமணம் தடை தாமதம் விலகுமா? கண்டிப்பா விலகும். ராசிநாதன் 6ல போய் வக்ரம் பெற்றுட்டாரு. அதனால திருமணம் தடை தாமதம் விலகும். அதே போல வம்சம் விருத்தி ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டாகுமா? இந்த காலகட்டங்களில் உண்டாகும். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னாக்கா தனுர் ராசி என்பவர்களுக்கு ஒரு கஷ்டத்துலையும் ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாமா? சொல்லலாம். சரி, இந்த பிரகஸ்பதி குரு வக்ரம் அடைகிறதுனால பள்ளி மாணவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் வேலை பார்க்குறவங்களுக்கும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தருவார் அப்படின்றத டாக்டர் அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது இவ்வளவு நாளாக பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி 2024 ஆரம்பித்ததுலேருந்து இவர்களுக்கு உடல்நிலையில் பிரச்சனை, புதிய கடன் வாங்க வேண்டிய கட்டாயம், அதை தவிர வந்து எந்த ஒரு போட்டியிலையும் இழப்புக்கள், யாரையும் எதிர்த்து பேச முடியாத அளவுக்கு இருந்து ஒர்க்கு ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்கும், எல்லா வேலையும் இவர்களே பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தாங்க. இப்போ குரு வக்கரம் ஆறுது ஒரு விஷயம், ஒரு பெரிய ஏற்றம் அவளுக்கு. ஏன்னா குரு வக்கரம் ஆறுது, ஆறாம் இடத்திலிருந்து வக்கரமாறுது ஒரு பெரிய ஏற்றம். அதை தவிர பார்த்தாலேயானால் சனி வக்கர நிவர்த்தி ஆறுது. ரெண்டுமே இவர்களுக்கு மிகப்பெரிய சாதகத்தை கொடுக்க போகக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான குரு வக்கரமாறுதன் மூலியமாக என்ன அப்படின்னா இவர்களுக்கு இருக்கக்கூடிய கடனெல்லாம் குறையக்கூடிய வாய்ப்பு உண்டு. எதிராளிகள் அற்ற நிலை இருக்கும். எந்த ஒரு எதிராளிகளையும் வெற்றி, அதாவது அவங்க வெல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் இந்த குரு பகவான் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு போட்டித் தேர்வில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது. அது தவிர அதாவது இந்த நீட்டு, ஜேஇ அட்வான்ஸு, அதை தவிர வந்து யூபிஎஸ்சி அந்த மாதிரியான எக்ஸாம்ஸ் போட்டித் தேர்வு எழுதுகிறவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில், அதாவது குரு வக்கர பயிற்சியில் வரக்கூடிய காலகட்டத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடியதாக இருக்கும்.
இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்து வக்ரம் பெறதுனால உடல்நிலையிலையும் நல்ல ஏற்றம் இருக்கும். இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருந்திருக்கும். ஏன்னா 6ஆம் இடத்துல போய் குரு பகவான் உட்கார்றதுனால இப்போ வக்கரகதியினால உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். புதுசாக கடன் வாங்கிய வேண்டிய வேலைகள் இருக்காது. கடனும் அடையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். செய்யக்கூடிய தொழிலில், அதுவும் குருத்துவம் வாய்ந்த தொழில், சொல்லிக் கொடுக்கறது, டீச்சர்ஸ், இந்த மாதிரியான ப்ரொஃபஷன், அதை தவிர வந்து பேங்கிங் அக்கௌண்ட்ஸு, அதை தவிர தங்க விற்பனை, தங்க நகாசு வேலைகள் செய்கிறவங்க, அதாவது ஆசாரிகள், அதை தவிர வந்து தங்கத்தை உருக்கி இந்த பாத்திரங்கள் செய்கிறவங்க, அதை தவிர வந்து இந்த எஜுகேஷ்னல் ஆப் வைக்கிறவங்க, எஜுகேஷ்னல் இது வந்து சொல்லிக் கொடுக்குறவங்க, அதாவது கான் கால் இந்த மாதிரியான இது, ஸ்கைப் இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லிக் கொடுக்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இதை தவிர பார்த்தாலேயானால் வெளிநாடு, வெளியூர் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய, ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய பாக்கியங்களும் நிச்சயமாக இருக்கும். 3ஆம் இடத்துல இவ்வளோ நாளாக சனி பகவான் வக்ரகதியில் இருந்ததுனால எல்லா முயற்சிகளும் தடையில் இருந்தது. ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் தடை இருக்காது. எல்லா விஷயத்திலையும் வெற்றி நிச்சயமாக இருக்கும். வேலையில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். புதுசாக ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இட மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசா புக்தி காலங்கள் வந்து சரியாக இல்லைன்னா என்ன மாதிரியான எளிய பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படின்றதையும், எந்த கோவிலுக்கு போகலாம் அப்படின்றதையும் வந்து நம்ம ஐயா கிட்ட கேட்கலாம்.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க, ரெண்டு பேருமே ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கீங்க. இப்போது மூணாம் இடத்துல சனி வக்கரமாக இருந்ததுனால சில தடைகள் ஏற்பட்டது. அதேமாதிரி உங்களுடைய ராசியாதிபதியாகிய குரு பகவான் ஆறாம் இடத்துல போய் இருந்ததுனாலையும் உங்களுக்கு வந்து தடைகள் ஏற்பட்டது. இப்போது மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். இப்போ ஆறாம் இடத்துல வந்து குரு வந்து வக்கரம் இல்லாமல் இருக்கிற போது நல்லதை செய்ய மாட்டார். ஆனால் ஆறாம் இடத்துல வக்கரம் அடைகிற போது, அதாவது கெட்டுப்போனவர்கள் மேலும் கெட்டுப்போனால் நல்லதை செய்வார்கள் அப்படிங்கிறது ஒரு இது உண்டு. அந்த நிலைமையில் இப்போ வந்து நல்லதை செய்யக்கூடியவர்கள் ஆக இந்த குரு இருக்கார். அதனால இந்த சனி வக்கர நிவர்த்தி ஆகிறதும் நல்லதை செய்யக்கூடிய நிலை. இந்த ரெண்டு நிலை இருந்த போதிலும் உங்களுடைய ஜாதக பிரகாரம் உங்களுக்கு என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. இப்போ நாங்கள் சொன்னதெல்லாம் வந்து கோச்சார பலன்கள். இந்த கோச்சார பலன்கள் வந்து ஜாதக பலன் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த கோச்சார பலன் கண்டிப்பாக வந்து எடுபடும். கோச்சார பலன் நல்லா இருக்கிற போது ஜாதகத்தில் தசாநாதன் சரியாக இல்லாத போது இந்த கோச்சாரமும் வேலை செய்யாது. அப்போது அதனால வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த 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 உங்களுடைய ஜாதக பிரகாரம் பார்த்துட்டு எந்த தெய்வங்களை வழிபடணுங்கிறத தீர்மானம் பண்ணணும். அதை தீர்மானம் பண்ணிவிட்டு அதையும் பண்ணிக்கலாம். இந்த வந்து குரு வந்து 6ஆம் இடத்துல உங்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த புளியரை அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது, திருநெல்வேலி சைடில் இருக்குது. அங்கே வந்து தனித்த இது இருக்கார். அதாவது குரு பகவான் வந்து தட்சிணாமூர்த்தியாக இருக்கார் அங்கே. அவர் அங்கே போய் நீங்கள் வந்து வழிபட்டுட்டு வரணும். வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த 4 மாத காலத்தில் ஒரு வியாழக்கிழமையாவது போய் அங்கே போய் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா அதுலேயும் ஐயா வந்து ஏற்கனவே சொன்னது மாதிரியா தான தர்மங்கள் பண்ணலாம், வஸ்திர தானம் பண்ணலாம், பிள்ளைகளுக்கு பாட புஸ்தகங்கள் வாங்கி கொடுக்கலாம். இந்த தர்மங்கள் வந்து குருவுக்கு ரொம்ப பிடிச்சது. அப்போ குருவுக்கு உண்டானதுகளெல்லாம் நீங்கள் செய்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த தர்மம் உங்களுக்கும் உங்களுடைய சந்ததியும் காப்பாற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த புளியரை போய் ஒரு வியாழக்கிழமையாவது இந்த 4 மாத காலத்தில் ஒரு மாதமாவது போய் வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நன்மையாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கும். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க, தெளிவாகவும் சொன்னீங்க. இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஏழரை சனி முடிஞ்சும் 2023 டிசம்பருக்கு மேலே பெரிய மாற்றங்கள் வரும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அவ்வளோ பெரிய மாற்றங்கள் அவங்க வாழ்வில் வரல. ஆனால் இப்போது அவங்களுக்கு நிஜமாகவே ஒரு பெரிய ஏற்றங்கள் வரக்கூடிய காலகட்டம். இப்போது பார்த்தேன்னா 6ஆம் இடத்துல போய் குரு பகவான் உட்கார்ந்துருந்தார். அதனால் பெரிய பிரச்சனை, உடல் நலத்தில் பிரச்சனை. அதை தவிர வந்து அவங்க கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு போனாங்க. எந்த ஒரு இடத்துலையும் வந்து காம்படிட்டிவாக அவங்களால வெற்றி பெற முடியல. அதை தவிர வந்து வேலை செய்கிற இடத்துலும் ஏற்றம் இல்லை. இந்த மாதிரியான பிரச்சனைகளில் இருந்த காலகட்டத்தில் சனி பகவானும் வக்கரகதியில் போனதுனால பெரிய பிரச்சனையில் இருந்துட்டு இருந்தாங்க. கடனும் அதிகமாக போச்சு, ஸ்திரத்தன்மை வேலையிலும் இல்லாமல் போச்சு. ஆனால் இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய பொன்னான காலமாக அமைய போகிறது. இந்த வக்கர குரு பயிற்சியும் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் வக்கர நிவர்த்தியும் ஒரு பெரிய ஏற்றத்தையும் ஒரு பெரிய மைல்கல்லையும் கொண்டு போய் அவங்களுக்கு கொடுக்க போகுது. இதன் மூலியமாக இவ்வளவு நாளாக ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தவிடுபடியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் புதிய வேலை கிடைக்கும், வேலையில் ஏற்றம் கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும். ப்ரமோஷன் மூலியமாக உங்களுக்கு வந்து அதிகமான சம்பளமோ அதிகமான பண வரவுக்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். உங்களுடைய கடன்கள் எளிதாக அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்கள் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்கு பெரிய ஏற்றமாக இந்த வக்ர குரு பெயர்ச்சி அமையுது அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.